Welcome to Senchudar Academy. இன்றைக்கு நடந்து முடிந்த TET paper two கொஷினோட ஆன்சர்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். social சயின்ஸுக்கான விடைகள். தொண்ணூற்றி ஒன்றாவது கொஸ்டின், அதாவது இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை கரோன் எந்த நகரில் ஆரம்பித்தார்? Answer C Surat. இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு உமன் டாக்டர் யார்? ஆன்சர் ஏ டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். தொண்ணூற்றி மூணாவது கொஷின், சூரிய குடும்பத்தில் மெர்குரியை விட பெரிய சேட்டலைட் எது? ஆன்சர் பி கனிமடே. தொண்ணூற்றி நாலாவது கொஷின், மத்திய ஆயுத காவல் படை பிரிவுகளில் பங்கு பெறாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் டி ரகசிய சேவை பணியகம், எஸ்எஸ்பி அப்படிங்கிறது சீக்ரெட் சர்வீஸ் பியூரோ. தொண்ணூற்றி ஐந்தாவது கொஷின்னு, வடமேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற பாரமகால் பீடபூமி மதுரை பீடபூமியினுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக்கியம் ரெண்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பீடபூமி நீலகிரி பீடபூமி தருமபுரி பீடபூமிக்கு இடையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் சி வாக்கியம் ஒன்று தவறானது, வாக்கியம் ரெண்டு பார்த்தீங்கன்னா சரியானது. தொண்ணூற்றி ஆறாவது கொஷின்னு, மதராஸ் வந்து அதிகாரப்பூர்வமாக சென்னை அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படின்னா answer A July seventeenth nineteen ninety six. Ninety seventh question, tropical dry grassland அதோடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது வெப்பமண்டல வறண்ட புல்வெளிகள் அப்படிங்கிறது ஆன்சர் ஏ சவானா. தொண்ணூற்றி எட்டாவது கொஷின்னு, சோழ அரசர்கள் வந்து சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆன்சர் ஏ பள்ளிச்சந்தம். தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஷின்னு, எந்த போருக்கு அப்புறம் டியூப்ளோவை பாரிஸுக்கு திரும்ப கூப்பிட்டுக்கிட்டாங்க அப்படின்னா answer C battle of Arcot. தொண்ணூ நூறாவது கொஷின்னு, தென்னிந்தியாவில் மகளிருடைய விடுதலைக்காக போராடிய ஆரம்பகால போராளி ஆன்சர் பி கந்துகூரி வீரேசலிங்கம். நூற்றி ஒன்றாவது கொஷின்னு, இந்திய தேசிய ஆவண காப்பகத்தினுடைய தந்தை அப்படின்ட்டு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா answer C George William Forrest. நூற்றி ரெண்டாவது கொஸ்டின், ஸ்டேட் அப்படிங்கிற வார்த்தை, அதாவது அரசு அப்படிங்கிற சொல்ல தன்னுடைய படைப்புகளில் பயன்படுத்தினவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஏ மாக்கியவல்லி. நூற்றி மூணாவது கொஸ்டின், கொட்டபாக்சி எரிமலை எந்த மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு? ஆன்சர் ஏ த ஆண்டிஸ். நூற்றி நாலாவது கொஸ்டின், சங்கம வம்சத்தினுடைய கடைசி அரசர் யார்? ஆன்சர் டி இரண்டாம் விருப்பாட்சிராயர். ஏழு தீவுகளை கொண்ட தீவுன்னு சொல்லிட்டு எதை சொல்கிறோம் அப்படின்னா டி பம்பாய். நூற்றி ஆறாவது கொஷின், சாவரினிட்டி அதாவது இறையாண்மை அப்படிங்கிற சொல் வந்து எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆன்சர் பி லாட்டின், லத்தீன் மொழி. நூற்றி ஏழாவது கொஸ்டின், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலாவது வருஷம் கிழக்கிந்திய கம்பெனியினுடைய முதன்மை குடியிருப்பாக இருந்தது எது அப்படின்னா answer B Fort Saint George, அதாவது புனித ஜார்ஜ் கோட்டை. Answer B. நூற்றி எட்டாவது question, டாஸ்மேனியா தீவு அதனுடைய அது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னா ஆன்சர் டி ஆப்பிள். நூற்றி ஒன்பதாவது question, இந்தியாவினுடைய பேர்ட் சாங்சுரி மயானி அப்படின்னு சொல்கிறது எங்கே அமைஞ்சிருக்கு? Answer B Maharashtra. நூற்றி பத்தாவது question, match the following. வெ வெள்ளியங்கிரி மலை பார்த்தீங்கன்னா தெற்கின் கைலாசம்னு சொல்கிறாங்க. ஜவ்வாது மலை வந்து இயற்கையினுடைய சொர்க்கம். கோத்தகிரி மலை வந்து பச்சை மலை அப்படின்னு சொல்கிறோம். ஆனைமலை பார்த்தீங்கன்னா உயர் விளிம்பு, டாப் ஸ்லிப் அப்படின்னு சொல்கிறோம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி. நூற்றி பதினொன்றாவது question, டானிஸ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஏ நான்காம் கிறிஸ்டியன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குடிமக்களுக்கான சமத்துவ உரிமையை வந்து சொல்லக்கூடிய சட்டப்பிரிவுகள் ஆன்சர் பி சட்டப்பிரிவுகள் பதினாலு முதல் பதினெட்டு வரை, Articles from fourteen to eighteen. நூற்றி பதிமூணாவது question, வட அமெரிக்காவில் வெப்பமண்டல மழைக்காடுகள் காணப்படக்கூடிய பகுதி எது அப்படின்னா பி ஃப்ளோரிடா. நூற்றி பதினாலாவது question, சமூக பொருளாதார மேம்பாட்டு அளவீடுகள் இல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் சி வட்டி விகித அளவு, லெவல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நூற்றி பதினைஞ்சாவது question, வாக்களிக்கக்கூடிய வயது வந்து இருபத்தொன்னுலேருந்து பதினெட்டாக குறைத்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஏ அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம். நூற்றி பதினாறாவது question, பிருத்திவிராஜ் ராசோ அப்படிங்கிற நீண்ட காவியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா ஆன்சர் டி பன் சந்த் பார்தை சந்த் பார்தை. நூற்றி பதினேழாவது question, வருமான மாற்றத்திற்கும் நுகர்வு மாற்றத்திற்கும் இடையே உள்ள வீதம் என்ன அப்படின்னா ஆன்சர் சி இறுதிநிலை நுகர்வு நாட்டம், the marginal propensity to consumption, C answer. நூற்றி பதினெட்டாவது question, கூற்று ஒன்று ரெண்டு அப்படி கொடுத்துருக்காங்க. அரசியலமைப்பு உறுப்பு நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தேழு வரைக்கும் இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய வடிவம் மற்றும் அதிகார வரம்புகள் பற்றி சொல்லுது. ரெண்டாவது கூற்று, உச்சநீதிமன்றமானது இந்திய அரசியலமைப்பு பகுதி ஐந்து அத்தியாயம் நாலு மூலம் நிறுவப்பட்டுள்ளது. இதில் வந்து ஆன்சர் கூற்று ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரி. Both statement one and two are correct. நூற்றி பத்தொன்பதாவது question, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் கொச்சியிலிருந்து கோவாவிற்கு தலைநகரத்தை மாற்றியவர் யார்? Answer D Nino da Cunha.
கீழே இரு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கூற்று ஒன்று, ரெண்டு. அதாவது exchange of goods for goods was known as barter system. Barter system can be termed as the first form of trade. அதாவது இது வணிகத்தினுடைய முதல் வடிவம் அப்படின்னு சொல்கிறது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சரியான கூற்று தான். Answer A, statement one and statement two are correct. நூற்றி இருபத்தி ஒன்றாவது question, சென்னை நாட்குறிப்பு பதிவுகளை முதன் முதல்ல வெளியிட்டவர்? Answer C Dodwell. Suez Canal மத்திய தரைக்கடலையும் ரெட் சீயும் வந்து கனெக்ட் பண்ணுது. ஆன்சர் டி செங்கடல். நூற்றி இருபத்தி மூணாவது question, தாஜ்மஹால் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. இது எந்த வகையான பாறை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சி உருமாறிய பாறைகள். நூற்றி இருபத்தி நாலாவது question, ஆர்டிக் பெருங்கடலில் ஆழமான பகுதி? பி லீட்கி அகழி, லீட்கி டீப், பி ஆன்சர். நூற்றி இருபத்தி அஞ்சு, நிபுணர்களின் கருவிகள் நிபுணரின் வீட்டை ஒருபோதும் உடைக்காது. இந்த புத்தகத்தை எழுதினது யார் அப்படின்னா answer A Audre Lorde. The master's tools will never dismantle the master's house, Audre Lorde, A answer. இரண்டு பெரிய நீர்நிலைகளை இணைக்கும் குறுகிய வழிக்கு பேர் என்ன அப்படின்னா ஸ்ட்ரெயிட். ஆன்சர் சி நீர்ச்சந்தி. இந்தியாவின் முதல் நேஷனல் பார்க் எது அப்படின்னு? ஏ ஹெய்லி தேசிய பூங்கா. நூற்றி இருபத்தெட்டாவது question, சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. Answer D Kanha national park மத்திய பிரதேசம். கன்ஹா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். நூற்றி இருபத்தொன்பதாவது question, பெரிய சேற்று ஆறு என்ற புனைப்பெயரோட எந்த ஆறு அழைக்குது அப்படின்னா மிசிசிப்பி. Answer A. கீழ்கண்டவற்றில் எது சரியான வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ கரிசல் மண் தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகிறது. Black soils are formed by weathering of igneous rocks அப்படிங்க. நூற்றி முப்பத்தொன்னாவது question, அதாவது ஒரு மா ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை அரசியலமைப்பினுடைய எந்த பட்டியல் குறிப்பிடுது அப்படின்னா ஆன்சர் ஏ நான்காவது பட்டியல், ஃபோர்த்து ஷெட்யூல், ஆன்சர் ஏ. நூற்றி முப்பத்தி ரெண்டாவது question, கூற்று காரணம் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது கூற்று என்ன சொல்லுது? சமூக பொருளாதார மேம்பாடு அப்படிங்கிறது ஒரு சமூகத்தில் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியினுடைய செயல்முறைன்னு சொல்லுது. இதுக்கான காரணம் இவை பின்வரும் குறியீடுகள் கொண்டு அளவிடப்படுகிறது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி, ஆயுட்காலம், கல்வியறிவு மற்றும் வேலைவாய்ப்பின் அளவு. ஆன்சர் ரெண்டுமே சரி, கூற்றும் சரி காரணமும் சரி. D answer, both A and R are true. நூற்றி முப்பத்தி மூணாவது question, பல்கலைக்கழக கல்வி குறித்த அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு எந்த கல்விக்கு நியமிக்கப்பட்டது அப்படின்னா ஆன்சர் ஏ டாக்டர் ராதாகிருஷ்ணன். சுருளி நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம்? Answer B Theni.
நூற்றி முப்பத்தஞ்சாவது question, பனியாறு எந்த பனியாறு உலகின் மிகப்பெரிய பனியாறுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ லாம்பர்ட். நூற்றி முப்பத்தாறாவது question, mother continent. Answer A Africa, தாய்க்கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து நூற்றி முப்பத்தி ஏழு, பட்டியல் ஒன்று பட்டியல் ரெண்டோட பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஆப்பிரிக்க ஆசிய மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா இந்தோனேஷியா. அணிசேரா இயக்கம் வேர்டு காயின் பண்ணது வி கிருஷ்ணன் மேனன். லாப்னார் சைனா. கிழக்கு நோக்கிய கொள்கை எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. Answer C. நூற்றி முப்பத்தி எட்டாவது கேள்வி, மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படும் நாடு எது? Which country is known as the third pole? இதில் வந்து நாடு அப்படின்னு கேட்டிருக்கக்கூடாது, மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படும் பகுதி எதுன்னு கேட்டிருந்தா ஆன்சர் ஏ திபெத். திபெத் அப்படிங்கிறது சீனாவினுடைய ஒரு பகுதி தான். ஸோ பியா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் மூன்றாம் துருவம் தேர்ட் போல் அப்படின்னாவே திபெத் தான். ஆன்சர் ஏ. நூற்றி முப்பத்தொன்பதாவது question, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்போதில் சதி என்னும் பழக்கத்தை தண்டனைக்குரியது அப்படின்னு சொல்லி அறிவிச்சவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. So answer D William Bentinck பிரபு. நூற்றி நாற்பதாவது question, பாண்டிய அரசு ரொம்ப செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார் அப்படின்னா ஆன்சர் பி மார்க்கோ போலோ. நூற்றி நாற்பத்தொன்னாவது question, இந்தியாவில் முதன் முதலில் விதவைகளுக்கு கல்வி அளிக்க முயற்சி மேற்கொண்டவர்? ஆன்சர் பி பண்டிதர் ரமாபாய். நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது question, பிரின்சஸ் ஆஃப் பில்கிரிம்ஸ் புனித யாத்திரைகளின் இளவரசன் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா டி யுவான் ஸ்வாங். அடுத்து பொறுத்துக நூற்றி நாற்பத்தி மூணு, First Anglo Maratha War seventeen seventy ஃபைவ்லேருந்து செவன்டீன் எயிட்டி டூ வரைக்கும். ஃபர்ஸ்ட் ஆங்கிலோ மைசூர் போர் செவன்டீன் சிக்ஸ்டி செவன்லேருந்து செவன்டீன் சிக்ஸ்டி நைன் வரைக்கும். இரண்டாம் ஆங்கிலோ மராத்து மராட்டிய வார் எயிட்டீன் த்ரீலேருந்து எயிட்டீன் not five வரைக்கும். மூன்றாவது ஆங்கில மராத்திய போர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. ஆன்சர் டி. பன்னாட்டு தேதிக்கோடு டேஸ் அலாஸ்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையில பேரிங் நீர்ச்சந்தி வழியாக செல்லுது அப்படின்னா இந்த question கொஞ்சம் கிரிட்டிக்கலான question தான். ஆர்டிக் பெருங்கடல் தான் எக்ஸாக்ட் ஆன்சராக இருக்கலாம். பசிபிக் பெருங்கடல் வழியாக ப பன்னாட்டு தேதிக்கோடு போகுது. அதே மாதிரி பேரிங் நீர்ச்சந்தி அப்படின்னு கேட்கும்போது மேலே ஆர்டிக் பெருங்கடல் ஆன்சராக இருக்கலாம். So answer B.
பிரிட்டிஷ் காலத்தில் வெள்ளை நகரம், கருப்பு நகரம் என சேர்த்து அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னா மதராஸ். நூற்றி நாற்பத்தி ஆறாவது கேள்வி, செயல்படும் எரிமலைகளில் பொருந்தாத ஒன்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் இருக்கக்கூடிய செயின்ட் ஹெலன் இது எல்லாமே வந்து சுழல் அடுக்கு எரிமலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. சுழல் அல்லது அடுக்கு எரிமலை, ஸ்ட்ராட்டோ வேல்கனோ ஆக்டிவ் வெல்கனோன்னு சொல்கிறாங்க. ஹவாய் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஷீல்டு ஆக்டிவ் வல்கனோ, அதாவது கேடய செயல்படு செயல்படும் எரிமலை ஹவாயில் உள்ள மௌனோலாவோ. Answer C. நூற்றி நாற்பத்தி ஏழாவது question, அறுவை சிகிச்சை முறை ஃபஸ்ட்டு செய்த ஃபஸ்ட்டு இந்தியர் யார் அப்படின்னா ஆன்சர் ஏ சுஸ்ருதர் தான். நூற்றி நாற்பத்தெட்டாவது question, பட்டியல் ஒன்று பட்டியல் ரெண்டுடன் பொறுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வேளாண் தொழிற்சாலைகள் உணவு பதப்படுத்தல், காடு சார்ந்த தொழிற்சாலை காகித தொழிற்சாலை, கனிம தொழிற்சாலை சிமெண்ட் தொழிற்சாலை, கடல்சார் தொழிற்சாலைகள் வந்து கடல் உணவு பதப்படுத்துதல். Answer C. இந்தியாவில் முதன் முதல்ல காவல்துறை உருவாக்கியவர் யார் அப்படின்னா டி ஆன்சர் காரன்வாலிஸ் பிரபு. நூற்றி ஐம்பதாவது question, வாக்கியம் ஒன்று வாக்கியம் ரெண்டு எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உலகின் மிக பழமையான படிப்பாறைகளில் மூணு புள்ளி ஒம்பது பில்லியன் அதுக்கு வயது ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா கிரீன்லாந்து. ரெண்டுமே சரியானது தான். வாக்கியம் ஒன்று மற்றும் ரெண்டு சரியானது. Answer A. So இது வரைக்கும் அறுபது கொஷினுக்கான நம்ம விடைகளை பார்த்துருக்கோம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.